கலைஞர் விருது ஐயா ஜெகத் ரட்சகனுக்கு வந்து தரப்போகிறாங்க செப்டம்பர் பதினேழு. அது வந்து முப்பெரும் விழா அப்படிங்கிற ஒரு நிகழ்வு எடுக்க போகிறாங்க.
அதாவதுங்க ஐயா, இவர்கள் எல்லா விருதுகளையுமே கொடுப்பார்கள். அதாவது நீங்க விருது கொடுக்கறதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன குறிப்பிடு குறிப்பிடுறோம் அப்படின்னா, ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு நீங்கள் துணை துணை முதலமைச்சர் பதவியை கொடுங்கள் ஐயா. அதை பண்ணலாம் இல்லைங்களா? நீங்க விருதுகளை மட்டும் வழங்கிவிட்டு இப்படி அத மேலோட்டமா நீங்க விடக்கூடாது இல்லைங்களா? ஏன் ஐயா துரைமுருகன் அவர்களுக்கு நீங்க முதலமைச்சர் பதவியை கொடுங்க. ஏன் நீங்க உங்களுடைய தந்தையாரின் ஒரு உருவப்படத்தை வந்து வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், இல்ல புத்தக வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், உங்களது தந்தையாரின் ஆஹ் நூற்றாண்டு விழா நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவாக இருக்கட்டும், இவை அனைத்திற்குமே நீங்கள் வந்து ஆஹ் பிஜேபியில் இருக்கக்கூடிய நபர்களை கூட்டுதான் திறப்பு விழாவை அனைத்தையும் நடத்திருக்கிறீர்கள். ஏன் ஐயா வீரமணி அவர்களை வைத்து நடத்திருக்கலாமே? அப்ப நீங்க வெறும் மேலோட்டமாக வெறும் விருதுகளை மட்டும் வழங்கிவிட்டு நீங்க அதை அப்படியே முடிச்சிடுறீங்க. சரி, பரவாயில்ல, இருக்கட்டும். ஐயா ஜெகத் ரட்சகன் அவர்கள் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி இப்ப அவருக்கு வந்துட்டு பெனால்டி போட்டிருக்காங்க. நான் என்ன குறிப்பிடுறேன் அப்படின்னாங்க ஐயா, நீங்க இப்ப வெளிநாட்டுக்கு போய் ஆஹ் அங்க இருக்கக்கூடிய அந்நிய முதலீட்டாளர்களை வந்து நாங்க இங்க கொண்டு வர போறோம், ஈர்க்க போறோம், இங்க வந்து அவர்கள் இங்க வந்து தொழிற்சாலையை அமைத்தால் மட்டும்தான் தமிழ்நாடு வளரும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல நீங்க எல்லாமே பண்றீங்கல்ல
தொள்ளாயிரம் கோடி வந்து முதலீட்டு ஈட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆஹ் அப்படின்ற மாதிரி தானே நீங்க சொல்றீங்க இல்லைங்களா? ஏன் நீங்க அவ்வளவு தூரம் போறீங்க? ஏன் ஐயா இவர்கள் இவர்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை வைத்து நீங்க இங்க தொழில் தொடங்கலாமே? இவர்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்தாலே நம் தமிழ்நாட்டோட கடனை அடைச்சிடலாம். அப்ப நீங்க அதெல்லாமே பண்ணுங்க. இன்னொன்னு குறிப்பிடுறாரு ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடுறாங்க, இந்த மாதிரி கார் பந்தயங்களை வந்து இங்க நடத்தக்கூடிய பட்சத்துல ஆஹ் அந்நிய முதலீட்டாளர்கள் வந்து இங்க அதிக அளவுல வருவாங்க, இங்க வந்து தொழில் பெருகும், தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் அப்படின்றெல்லாம் அப்படியெல்லாம் பேசியிருக்காங்க. நான் நான் மீண்டும் அதை தான் கேட்கிறேன், நீங்க எதற்காக ஐயா வெளிநாடு போகணும்? ஏன் ஒவ்வொரு நாடா போறீங்க? அதுக்கு நீங்க இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வாரம் ஒரு முறையோ அல்லது மாதம் ஒரு முறையோ ஒவ்வொரு மாவட்டமாக தேர்ந்தெடுத்து இங்கே கார் பந்தயம் வைத்தே நம் நாட்டை வந்து முன்னேற்ற பாதையில் கொண்டு போகலாம் இல்லையா? டாஸ்மார்க் மூடலாம் இல்லையா? பலரின் தாலிகள் வந்து பல பெண்களின் தாலிகள் காக்கப்படும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி விடயங்கள் எல்லாமே நீங்க இங்க செயல்படுத்துங்க. எதற்காக வந்துட்டு ஃபாரின் போயிட்டு வந்துட்டு இருக்கணும்? அப்ப அதுவும் ஒரு செலவு தானங்க ஐயா.
நாம் தமிழர் கட்சி முன்னாள் உறுப்பினர் அப்படின்னு வந்து வலைதளங்கள்லையும் சரி ஊடகங்கள்லையும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு அந்த வீடியோக்கெல்லாம் வருது. இதை பற்றி நாம் தமிழர் கட்சியில என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஐயா, இவர்கள் யார் என்பது வந்து அனைவருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். முதல் முதல்ல பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியிலேயே கிடையாது. ஆஹ் இவர்கள் பாத்தீங்கன்னா பாரதிய மக்கள் ஐக்கிய தளம் என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான். இதற்கு முன்பு ஆஹ் நாடாளுமன்ற தேர்தல்லாம் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் எங்களது சின்னமாக இருந்த விவசாய சின்னத்தை வந்து இவர்கள் எடுத்துக்கொண்டு எங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தான். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் தான். இவர்கள் வந்து ஒரு கர்நாடகால இருந்து இங்க வந்து இயங்கிய ஒரு கட்சி அப்படின்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் தான். அதாவதுங்க ஐயா, இவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய வைத்திருப்பார்கள். எங்களது அண்ணனுக்கு வந்துட்டு இவ்வளவு இவ்வளவு சொத்து மதிப்பு இருக்கிறது, ஆஹ் வெளிநாட்டு பணம் வந்து இவ்வளவு வருது அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து இவர்கள் முன் வைத்திருப்பார்கள். இதற்கு முன்பும் இந்த குற்றச்சாட்டுகள் எங்கள் அண்ணன் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் தான். ஆஹ் இது எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நிரூபிக்கப்படாத ஒன்று. அதில் உண்மைத்தன்மையும் இல்லை, நேர்மையும் இல்லை, எது ஒன்றுமே கிடையாது, நிரூபிக்கப்படலை இன்ன வரைக்கும். அதுதான் எங்கள் அண்ணன் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். நிரூபிங்க, உங்கள்கிட்ட தான் எல்லாமே இருக்கு இல்லையா, நிரூபிங்க, எங்க இருந்து பணம் வருது, இவ்வளவு சொத்து மதிப்பு எங்க இருக்குன்னு அப்ப டாக்குமெண்ட்டை காட்டுங்க அப்படின்னு இதற்காக தான் எங்களது அண்ணன் வந்து குறிப்பிடுறது. அப்ப எந்த ஒரு உண்மை தன்மையும் இல்லாத ஒரு செய்தியை கொண்டு வந்து இங்க மக்கள் முன்னாடி பரப்பணும் அப்படின்னு இவர்கள் நினைக்கிறார்கள் என்றாலே அந்த இடத்திலே தெரிகிறது அல்லவா, இவர்கள் யாரோ ஒருவர் பின்புலத்திலிருந்து தான், இவர்களை யாரோ ஒருவர் பின்புலத்திலிருந்து இயக்குகிறார்கள் என்பது நன்றாக வெளிப்படையாகவே தெரிகிறது. அதாவது தமிழ் தேசியத்தை கையில் எடுத்த ஒருவரால் எங்களது தலைவர் மேதகுவே பிரபாகரர் அவர்களை ஒரு முன் ஒரு ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒரு நபரால் இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்ய முடியாது. அப்ப இவர்கள் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் என்ன தமிழ் தேசியவாதிகள் கிடையாது. அப்ப இவர்கள் பின்புலத்திலிருந்து இயக்குபவர்கள் வேற எவரோ, அதுவும் அப்பட்டமாகவே தெரி தெரிகிறது அல்லவா? அதனால் இதுவும் கடந்து போகும் ஐயா. இதையும் ஆஹ் இதையும் சந்திச்சுட்டு தான் இருக்கும், இதுவும் கடந்து போகும். இது வந்து ஒரு நீர்த்த ஒரு ஆஹ் அந்த காணல் நீர் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, இதுவும் நீர்த்து போகும். ஏன்னா அங்க எந்த ஒரு உண்மை தன்மையும் இல்லை இல்லைங்களா? அப்படின்ற பட்சத்துல இதுவும் நீர்த்து போகும். இந்த ஜனநாயக நாட்டில் பாத்தீங்கன்னா எவர் ஒரு ஒருவர் வேண்டுமானாலும் வரலாம், கட்சி ஆரம்பிக்கலாம், நடத்தலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நாம் தமிழர் கட்சி என்று கூறிக்கொண்டு இப்படிப்பட்ட ஒரு அவதூறுகளை பரப்பிக்கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக வந்து சட்ட ரீதியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும். இதற்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா எங்களுடைய வழக்கறிஞர் பாசறை வந்து ஆஹ் வழக்கு போட்டிருக்காங்க, இவர்கள் மீது பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, ஆஹ் அது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு பாத்தீங்கன்னா கரிகாலன் என்பவர் மீதும் கூட சட்ட ரீதியாக நடவடிக்கை. அது போல இனி யாராக இருந்தாலும் சரி, இது போன்ற ஒரு அவதூறுகளை பரப்பினார்கள் என்றால் எங்களது வழக்கறிஞர் பாசறை மூலமாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் நிச்சயமாக.
தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அங்கங்க வந்து ஒரு ஒரு தரப்பு காவல்துறையே வந்து தாக்கலுக்கு உள்ளாகிறாங்க.
ஆமாங்க ஐயா, நானும் கேள்விப்பட்டேன். சமீபத்தில் ஒரு கொலை வழக்குக்காக வந்து மக்கள் போராடி கொண்டிருக்கும் பொழுது அப்போ காவல்துறை வந்து அங்க அவர்களை வந்து தடுக்கிறாங்க. அப்போ ஒரு பெண் காவலர் வந்து அவர்களது அவர்களது முடியை வந்து பிடித்து இழுக்கிறார்கள். அது நன்றாகவே தெரிந்தது. அது சட்டம் ஒழுங்கு இங்க எங்கேயா பாதுகாக்கப்படுது?
இங்க எங்க சட்டம் ஒழுங்கு வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு இங்க எங்க பாதுகாக்கப்படுது? பெண்களுக்கான அநீதி இன்னமும் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. குழந்தைகளுக்கான பாலியல் குற்றங்கள் இன்றளவும் நடந்து கொண்டுதானே இருக்கிறது. அப்ப நீங்க எப்படி சொல்றீங்க சட்டம் ஒழுங்கு வந்து இங்க பாதுகாக்கப்படுது அப்படின்னு சொல்லி நீங்க எப்படி சொல்றீங்க? கனிமொழி அவர்கள் வந்துட்டு மகளிர்களுக்காக குரல் கொடுப்பதை வந்து வரவேற்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க ஐயா. ஆஹ் ஆஹ் சகோதரி வந்திதா பாண்டே அவர்களுக்காக குரல் கொடுத்திருந்தார், வரவேற்கிறோம், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நான் என்ன குறிப்பிடுகிறேன் என்றால், இவர்களுக்கு குரல் கொடுத்த நீங்கள் ஏன் இதற்கு முன்பு எங்களது அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து மேடையில் வந்து உங்கள் கட்சியினரால் தானே தாக்கப்பட்டார்கள், பாட்டில கொண்டு அடிச்சாங்க, ரொம்ப அவதூறான ஒரு கீழ்த்தனமான கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி தானே அவர்களை வந்து பேசினார்கள். இன்னும் அனைத்து இன்னும் எங்களது கட்சி சார்ந்த பல மகளிர்கள் இவர்களுடைய ஐடி விங்கால எந்த அளவுக்கு எழுதப்படுறாங்கன்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அப்ப நீங்க எல்லாருக்குமே குரல் கொடுங்க. நீங்க வந்து எல்லாருக்குமான ஒரு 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 தலைவர் தானே, உங்களுடைய ஆட்சி தானே நடந்துட்டு இருக்குது. அப்ப நீங்க எல்லா எல்லாருமே உங்களுக்கு சமம் தானே, அப்ப எல்லாருக்கும் நீங்க குரல் கொடுங்க. புஷ்பா அவர்களை பத்தி பேசும்போது இவர்கள் குரல் கொடுத்திருக்கலாம் அல்லவா? அப்போ இதுல இருந்தே தெரிகிறது இல்லையா? அப்ப இவர்களுக்கு சாதகமாக ஒருவர் செயல்படுகிறார் என்றால் அவர்களுக்கு நீங்கள் வந்து இந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்க. ஏன் பொதுமக்களுக்குன்னு வரும்பொழுது பிற கட்சியினர் இருக்கக்கூடிய பெண்கள் என்று வரும்பொழுது நீங்க ஏன் இந்த மாதிரி ஒரு ஒரு சமத்துவமா செயல்பட மாட்டேன்றீங்க? அப்ப என்ன ஒரு சமூக பார்வை இருக்கு உங்ககிட்ட? அப்ப ஜனநாயகம் சமூக நீதி பேசக்கூடிய நீங்கள் எல்லாத்தையுமே சமமாக நடத்தணும் இல்லைங்களா? அதை தானே மக்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறாங்க. அதாவது இவர்கள் வந்து ஆஹ் இந்த மாதிரி ஆன ஒரு சூழல் நடக்குது இங்க அப்படின்னா இவர்கள் இந்த மாதிரி ஒரு ஆட்சி முறை கொடுக்கிறார்கள் என்பதில் ஆஹ் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர்கள் அப்படித்தான். ஏன்னா அவர்கள் நம்மவர்கள் இல்லை என்பதை ஆஹ் அடிக்கடி அவங்க வந்து இங்க நிரூபிச்சிட்டு இருக்காங்க. அதற்கு இங்க நிக இங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. அதை நம் தமிழ் இனம், தமிழ் மக்கள் அதை புரிந்து கொள்ளணும். இவர்கள் நம்மவர்களா, நமக்கானவர்களா? அப்படி நம் நம்மவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ஏன் இத்தனை பிரச்சனை இங்க நடக்குது, ஏன் நம்மளுக்கான அநீதி இங்க தொடர்ந்து ஏன் இங்க நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றத என் இனம் மக்கள், என் தமிழ் சமூகம், என் அறிவார்ந்த தமிழ் சமூகம் இதை சிந்தித்து பார்த்து செயல்படணும். நன்றிங்க.